அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இலங்கையில் இருக்கக்கூடிய பதுளை மாவட்டத்தில் தியத்தலாவை பிரதேசத்தில் ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இந்த பைக் பந்தயம், அதே போன்று கார் பந்தயம் என்று சொல்லக்கூடிய ஃபாக்ஸில் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான போட்டிகள் நேற்றைய தினம் அதே போன்று இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் இந்த போட்டிகளை பார்வையிடுவதற்காக ஏராளமானவர்கள் பல பகுதியிலிருந்து நேற்றைய தினம் அதே போன்று இன்றைய தினம் வருகை தந்த சந்தர்ப்பத்திலே இன்றைய தினம் எதிர்பாராத விதமாக இந்த போட்டிகளை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்த பார்வையாளர்கள் மீது அங்கு பந்தயத்தில் இடம்பெற்றிருந்த ஒரு கார் மோதி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு இப்போது கிடைக்கப்பட்ட உத்தியோகபூர்வ அறிவித்தலின்படி 7 பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகளின் மூலம் எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இந்த விபத்திலே சிக்கி பலரும் காயமடைந்திருப்பதோடு தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இப்போது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இன்னும் சிலர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே பார்க்கலாம், இது தொடர்பான செய்திகள் தொடர்ந்தும் வெளிவந்த வண்ணம் இருக்க போகின்றது. எனவே இது தொடர்பான செய்திகளை தொடர்ந்தும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் வாயிலாக தொடர்ந்தும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.